நான் இந்த விஷயத்தை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல ஆத்தா. யாரும் இதை பத்தி கவலைப்படாதீங்க. இதை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க இப்படி சொன்னா எப்படிங்க? சாவித்திரி வேற இந்த விஷயத்துல மாதர் சங்கத்துக்கு போவேன் அது இதுன்னு சொல்லி பயங்கரமா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காளாமே.
அதுக்காக அவ சொல்றதுக்கெல்லாம் நான் தலையாட்டிட்டு இருக்கணுமா? என்ன ஆனாலும் சரி, அவ சொல்றதுக்கெல்லாம் நான் சம்மதிக்க போறது கிடையாது. என் புள்ள மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த விஷயத்துல ஏதோ பெரிய சூழ்ச்சி நடந்திருக்குன்னு என் உள் மனசு உறுதியா சொல்லுது. ம், நான் பாத்துக்கிறேன் இதை.
ஒரு பக்கம் ராசாங்கம் நான் பாத்துக்கிறேன், யாரும் எதுவும் கவலைப்படாதீங்கிறான். இன்னொரு பக்கம் சாவித்திரி இந்த பிரச்சனைய பெருசாக்காம விட மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கிறாளே. இது எங்க போய் முடிய போதோ தெரியலையே கடவுளே. கடைசியில என் மகனுக்கோ இந்த குடும்பத்துக்கோ எந்த அசிங்கமும் நேராம இந்த விஷயம் நல்லபடியா முடியணும். சீலக்காரி நீதான் காப்பாத்தணும்மா.